ஆ, இல்லை.
சொல்லுங்க சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
ஷோரூமுக்குள் புகுந்த கால்களே இல்லாத மர்ம உருவம். நீண்ட நேரமாக போராடிய அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நெல்லை மாவட்டம் கொக்கிரகுளம் ரோஸ் கார்டன் பகுதியில பைக் ஷோரூம் ஒன்று செயல்பட்டு வருது. இந்த ஷோரூமோட சர்வீஸ் சென்டருக்குள்ள மர்மமான ஒரு உயிரினம் புகுந்திருக்குது. இதனால பதறி போன ஊழியர்கள் உடனடியா தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததுமே சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் ஷோரூமுக்குள்ள புகுந்து நீண்ட நேரமா தேடியதுலதான் சுமார் 10 அடி நீளத்துக்கு நாகப்பாம்பு ஒன்று இருந்திருக்குது. இதையடுத்து பாம்பு பிடிக்கும் கருவி மூலமா போராடி மீட்ட அதிகாரிகள் சாக்கு பைக்குள்ள போடுறதுக்கு முயற்சி பண்ணும்போது பைக்குள்ள போகாம அடம் பிடித்த பாம்பை துரிதமா செயல்பட்டு பைக்குள்ள போட்டு வனத்துறையினர் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க.